ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சனா என்ஜாய் டு லேர்ன் சேனலில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா டெய்லி யூசேஜ் வேர்ட்ஸ். இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு 20 டெய்லி யூசேஜ் வேர்ட்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அன்றாட பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பார்க்கலாமா? ஓகே, ஸோ நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற முதல் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரௌசி. என்ன வார்த்தை? ட்ரௌசி. அதுக்கு தமிழில் என்னன்னா மயக்கம். என்ன வார்த்தை? மயக்கம். அடுத்த வேர்டு பாருங்க, நாஸ்டல்ஜிக். நாஸ்டல்ஜிக். நாஸ்டல்ஜிக்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கம். என்னது? ஏக்கம். அடுத்த வார்த்தை பாருங்க, பாவர்ட்டி. பாவர்ட்டி. பாவர்ட்டினா தமிழ்ல என்னன்னு பாருங்க, வறுமை. என்ன வேர்டு? வறுமை. அடுத்த வேர்டு ஃபெமைன். ஃபெமைன். ஃபெமைன்னா தமிழில் வந்து பஞ்சம். என்ன அர்த்தம்? பஞ்சம். அடுத்து வந்து நியூசன்ஸ். நியூசன்ஸ். நியூசன்ஸ்னா தமிழில் தொல்லை. தொல்லை. Next word precarious. Precarious தமிழில் ஆபத்து. ஆபத்து. ஓகேயா? நெக்ஸ்ட் வேர்டு வந்து ஸ்லேவ். என்ன வேர்டு? ஸ்லேவ். ஸ்லேவ்னா தமிழில் அடிமை. அடிமை. Next word privacy. Privacy அதுக்கு என்ன மீனிங்னா தனி உரிமை. தனி உரிமை. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பெர்சுவேடு. பெர்சுவேடு. பெர்சுவேட்னா தமிழ்ல என்ன மீனிங்னா தூண்டுதல். தூண்டுதல். ஓகே, அடுத்து 10வது வார்த்தை பாருங்க, மித். மித். மித்துனா கட்டுக்கதை. கட்டுக்கதை. ஓகேங்களா? அடுத்த வேர்டு இம்போஸ். என்ன வேர்டு? இம்போஸ். இம்போஸ்னா ஒன்றின் மீது திணித்தல் சொல்லுவோம்ல, திணித்தல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேர்டு வந்து டேர். அதாவது டேரிங், அதாவது டேரிங்கா சொல்றேன் அப்படிம்பாங்க. ஸோ டேர் அப்படின்னா தைரியம், அதாவது தைரியமா சொல்றேன் அப்படிம்பாங்க. டேரிங், தைரியம். ஓகே, அடுத்த வேர்டு அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷன். அட்மினிஸ்ட்ரேஷன்னா நிர்வாகம். ஒரு கல்லூரியா இருக்கலாம், ஒரு கம்பெனியா இருக்கலாம், இதுக்கெல்லாம் ஒரு நிர்வாகம்னு ஒன்று இருக்குமா இல்லையா? ஸோ அதுதான் அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? அடுத்த வேர்டு வந்து பாருங்க, டிப்ரெஷன். என்ன வேர்டு? டிப்ரெஷன். டிப்ரெஷன்னா தமிழ்ல என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம். என்ன அர்த்தம்? மன அழுத்தம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வேர்டு வந்து ஸ்ட்ரேஞ்ச்.
என்ன வேர்டு? ஸ்ட்ரேஞ்ச். ஸ்ட்ரேஞ்சுனா தமிழ்ல விசித்திரம். என்ன மீனிங்கு? விசித்திரம். ஓகே, அடுத்து பாருங்க நெக்ஸ்ட் வேர்டு சிமெட்ரி. சிமெட்ரி. சிமெட்ரினா தமிழ்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கல்லறை அப்படிம்பாங்க. அதுக்கு இன்னொரு வேர்டு கூட சொல்லுவாங்க தமிழ்ல, இடுகாடு, இல்லைன்னா புதைக்கிற இடம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த சிமெட்ரிக்கு இன்னொரு இங்கிலீஷ் வேர்டு இருக்கு. என்ன வேர்டுன்னு பார்த்தீங்கன்னா கிரேவ் யார்டு. என்ன சொல்லுவாங்க? Grave yard. Grave yard, cemetery, இது எல்லாமே கல்லறை, இடுகாடு, புதைக்கிற இடம், என்னன்னாலும் அதுக்கு மீனிங் கொடுக்கலாம். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க கிரிமட்டோரியம். கிரிமட்டோரியம். கிரிமட்டோரியம்னா முதல்ல பார்த்தது புதைக்கிற இடம், இங்க வந்து எரிக்கிற இடம், சுடுகாடு. கிரிமட்டோரியம்னா சுடுகாடு. அதாவது இன்னொன்று சொல்லுவாங்க ஃபியூனரல் பயர் அப்படிம்பாங்க. பயர்னா விறகு, அதுவா. ஃபியூனரல்னா இறுதி, இறுதி சடங்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல. ஸோ கிரிமட்டோரியம்னா சுடுகாடு. ஓகே, அடுத்த வேர்டு பாருங்க கேர்காஸ். கேர்காஸ். கேர்காஸ்னா தமிழ்ல என்னன்னா இறந்த விலங்குகளுடைய உடல். இறந்த விலங்குகளுடைய உடல், இதைத்தான் கேர்காஸ் அப்படிம்பாங்க. சரி, அதே மாதிரி பாருங்க காப்ஸ். காப்ஸ் இது இறந்த மனிதர்களுடைய உடம்பு. இப்ப கேர்காஸ்னா இறந்த விலங்குகளுடைய உடல் சொன்னோம், காப்ஸ்னா இறந்த மனிதர்களுடைய உடல். அதாவது தமிழ்ல நம்ம பிணம் என்று சொல்லுவோம்ல, இந்த பிணத்துக்கு தான் இங்கிலீஷ்ல பாருங்க காப்ஸ். என்ன சொல்லுவாங்க? காப்ஸ். அடுத்த வேர்டு வந்து பாருங்க ஆட்டோப்சி. என்ன வேர்டு? ஆட்டோப்சி. ஆட்டோப்சினா சில இறந்தவங்களாம் இருப்பாங்க, அந்த ஆக்சிடென்ட்ல இறந்துருப்பாங்க, சில நோய்வாய்ப்பட்டு இறந்துருப்பாங்க. இவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட்மார்ட்டம்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது பிரேத பரிசோதனை. என்ன பண்ணுவாங்க? பிரேத பரிசோதனை. இந்த பிரேத பரிசோதனைக்கு போஸ்ட்மார்ட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆட்டோப்சி அப்படிம்பாங்க. இந்த ரெண்டுமே அதுக்கு ரெலவெண்டான ஒரே மீனிங் உள்ள வேர்டு தான். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு 20 ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேர்ட்ஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற மாதிரி வேர்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Okay, thank you, bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.